வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். நிதிநுட்ப தொழில் சூழல் அமைப்பில் இந்தியாவுக்கு முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது. நிதிநுட்ப நகரம் மற்றும் நிதிநுட்ப கோபுரம் திட்ட அடிக்கல் நாட்டு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். டிஎன்பிஎஸ்சி குரூப் போர் காலி பணியிடங்களை உயர்த்தி கலந்தாய்வு நடத்த வேண்டும். தமிழ்நாடு அரசுக்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வேண்டுகோள். நேரு அருங்காட்சியகத்திற்கு பிரதமர் அருங்காட்சியகம் என பெயர் மாற்றம். சொந்தமாக எந்த வரலாறும் இல்லாதவர்கள் மற்றவர்களின் வரலாற்றை அழிக்க முயற்சி செய்வதாக காங்கிரஸ் கண்டனம். அம்பேத்கர், பெரியார், காமராஜர் போன்ற தலைவர்களை பற்றி மாணவ மாணவிகள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். கல்வி விருது வழங்கும் விழாவில் நடிகர் விஜய் பேச்சு. பள்ளிகள் துவங்குவதற்கு முன் அரசு பேருந்துகள் பள்ளியை சென்றடைய வேண்டும். போக்குவரத்து துறைக்கு அமைச்சர் சிவசங்கர் அறிவுறுத்தல். சென்னையை தொடர்ந்து கோவை, திருச்சி, மதுரையில் நிதிநுட்ப நகரம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை நந்தம்பாக்கத்தில் நிதிநுட்ப நகரம் மற்றும் நிதிநுட்ப கோபுரத்துக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். சென்னை நந்தம்பாக்கத்தில் நிதிநுட்ப நகரம் மற்றும் நிதிநுட்ப கோபுரத்துக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டிய நிலையில் ஐம்பத்தி ஆறு ஏக்கரில் அமையும் நிதிநுட்ப நகரத்தில் வணிக குடியிருப்பு மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் இடம்பெறுகின்றன. சுமார் எண்பதாயிரம் பேருக்கு இதன் மூலம் வேலை வாய்ப்பு கிடைக்க உள்ளது. அத்துடன் பனிரெண்டாயிரம் கோடி முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் நிதிநுட்ப நகரம் அமைகிறது. பின்னர் விழாவில் உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், நிதிநுட்ப தொழில் சூழல் அமைப்பை பொறுத்தவரை இந்தியாவுக்கு முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாடு விளங்குவதாக பெருமிதம் தெரிவித்தார். ஏழைகளுக்கும் நடுத்தர மக்களுக்கும் எல்லா சேவைகளும் சென்று சேர வேண்டும் என்றும் கைபேசி மூலம் பண பரிவர்த்தனை மேற்கொள்வது அதிகரித்துள்ளதாகவும் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், சென்னையை தொடர்ந்து கோவை, திருச்சி, மதுரையில் நிதிநுட்ப நகரம் அமைக்கப்படும் என்றும் ஏழாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என தெரிவித்தார். திமுக ஆட்சிக்கு மதிமுக காவல் அரணாக இருக்கும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜியை அண்மையில் அமலாக்கத்துறையினர் கைது செய்தனர். இந்த கைது நடவடிக்கை குறித்து திமுக கூட்டணி கட்சியினர் மட்டுமின்றி தேசிய கட்சி தலைவர்களும் தங்கள் எதிர்ப்புகளை பதிவு செய்து வந்தனர். திமுக கூட்டணி கட்சியினர் இந்த கைது நடவடிக்கையை கண்டித்து நேற்று கோயம்புத்தூரில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுக எம்பி டி ஆர் பாலு, காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரி, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் முத்தரசன், கே பாலகிருஷ்ணன், விசிக கட்சி தலைவர் திருமாவளவன், மதிமுக தலைவர் வைகோ, தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன், முஸ்லிம் லீக் தலைவர் காதர் மொய்தீன், ஜவஹரிலுல்லா என பல்வேறு அரசியல் தலைவர்கள் இதில் பங்கேற்றனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசிய மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, இந்திய அரசாங்கத்தை எதிர்க்கும் சக்தி தமிழ்நாட்டிற்கு இருக்கிறது என்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தில் நிரூபிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். திமுக ஆட்சிக்கு மதிமுக காவல் அரணாக இருக்கும் என தெரிவித்த வைகோ, திமுகவுடன் மோத முயற்சித்தால் மண்ணை கவ்வுவீர்கள் என எச்சரித்தார்.
திராவிடர் கழகத்தை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தை திராவிடர் கழகம் எதிர்த்தது. ஆனால் அறுபத்தி ஏழுக்கு பிறகு அறிவாசான் தந்தை பெரியார் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு அரணாக இருந்தார். அதை போலத்தான் நாங்களும் இடைக்காலத்திலே எங்களுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஆட்சிக்கு அரணாக, காவல் அரணாக, காப்பரணாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
இந்த ஆர்ப்பாட்டம் குறித்து முதல்வர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பக்கத்தில், இந்தியா முழுவதும் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து செயல்படுவதுதான் பாஜகவின் சவப்பெட்டியில் அறையப்படும் கடைசி ஆணியாக இருக்கும் என விமர்சனம் செய்துள்ளார். டிஎன்பிஎஸ்சி குரூப் போர் காலி பணியிடங்களை உயர்த்தி கலந்தாய்வு நடத்த வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்கள் அவை உறுப்பினருமான வைகோ வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கொரோனா கொடுந்தொற்று காரணமாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தேர்வுகள் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகு நடத்த முடியவில்லை என வைகோ சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் மூன்றாண்டுகள் கழித்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை இருபத்தி நான்காம் தேதி இதற்கான தேர்வுகள் நடத்தப்பட்டு கடந்த மார்ச் இருபத்தி நான்காம் தேதி தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டதை குறிப்பிட்டுள்ள வைகோ, இதற்கான காலி பணியிடங்கள் பத்தாயிரத்து நூற்று பதினேழு என்று தேர்வாணையம் அறிவித்துள்ளதாக தெரிவித்தார். மூன்று ஆண்டுகள் தேர்வுகள் நடத்தப்படாத நிலையை கவனத்தில் கொண்டு பறிபோன முப்பதாயிரம் பேருக்கான வேலை வாய்ப்புகளையும் இணைத்து அவைகளுக்கான தேர்வையும் கலந்தாய்வையும் இந்த ஆண்டிலே நடத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ள வைகோ, வேலை கிட்டாத இளைஞர்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றி வைக்குமாறு தமிழ்நாடு அரசை மதிமுக சார்பில் கேட்டுக்கொள்வதாக வைகோ தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களை நடிகர் விஜய் சந்தித்து ஊக்கத்தொகையை வழங்கி கௌரவப்படுத்தினார். பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொகுதி வாரியாக முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. அதன்படி கல்வி விருது வழங்கும் விழா இன்று சென்னை நீலாங்கரையில் நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில் நடிகர் விஜய் கலந்து கொண்டு மாணவர்கள் மத்தியில் உரையாற்றினார். அத்துடன் மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் ஊக்கத்தொகையை வழங்கி கௌரவித்தார். விழாவில் நடிகர் விஜய் பேசும்போது அம்பேத்கர், பெரியார், காமராஜர் குறித்து மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார். சமூக வலைதளங்களில் வரும் அனைத்தையும் நம்பாமல் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்றும், நாளைய தலைவர்களை தேர்ந்தெடுப்பவர்கள் நீங்கள்தான், உங்கள் பெற்றோர்களிடம் பணம் வாங்காமல் வாக்கு செலுத்துமாறு கூறுங்கள் எனவும் கூறினார். செந்தில் பாலாஜி இலாகா இல்லாத அமைச்சராக தொடர்வார் என தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. ஆளுநர் மாளிகையில் இருந்து வெளியான செய்திக்குறிப்பில் அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறையினர் கிரிமினல் வழக்கில் கைது செய்து உள்ளதால் அவர் அமைச்சர் பதவியில் தொடர முடியாது என குறிப்பிட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று மாலை தமிழக அரசு அரசாணையை வெளியிட்டுள்ளது. அதில் அமைச்சர் செந்தில் பாலாஜி பொறுப்பில் இருந்து மின்சார மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறைகள் அமைச்சரின் உடல்நலம் கருதி தங்கம் தென்னரசு மற்றும் முத்துசாமி ஆகிய அமைச்சர்களுக்கு பிரித்து வழங்கி அரசு ஆணை வெளியிட்டுள்ளது. மேலும் அதில் செந்தில் பாலாஜி இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்வார் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக செந்தில் பாலாஜியை எட்டு நாட்கள் அமலாக்கத்துறை காவலில் வைத்து விசாரிக்கலாம் என்றும், அவர் சிகிச்சை பெறும் மருத்துவமனையிலே அவரிடம் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தலாம் எனவும் நிபந்தனையுடன் நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொள்ள உள்ள நிலையில் சென்னை காவிரி மருத்துவமனையின் ஏழாவது தளத்திற்கு மட்டும் எஸ்ஏஜி பிரிவினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நேரு அருங்காட்சியகத்திற்கு பிரதமர் அருங்காட்சியகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டதற்கு காங்கிரஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது. டெல்லியின் தீன்மூர்த்தி வளாகத்தில் உள்ள நேரு நினைவு அருங்காட்சியகம் மற்றும் நூலகத்தின் பெயரை பிரதமர் அருங்காட்சியகம் என பெயர் மாற்ற ஒன்றிய அரசு முடிவு செய்ததை அடுத்து காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவித்து இருந்தது. சமீபத்தில் ராஜ்நாத் சிங் தலைமையில் நடந்த சிறப்பு கூட்டத்தில் நேரு நினைவு அருங்காட்சியகம் மற்றும் நூலகத்தின் பெயரை பிரதமர் அருங்காட்சியகம் என மாற்றுவது என முடிவு செய்யப்பட்டதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் நேரு அருங்காட்சியகத்திற்கு பிரதமர் அருங்காட்சியகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. நேரு நினைவு அருங்காட்சியகத்தின் பெயரை மாற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் தலைவர் கார்கே சொந்தமாக எந்த வரலாறும் இல்லாதவர்கள் மற்றவர்களின் வரலாற்றை அழிக்க முயற்சி செய்கிறார்கள் என்று கூறியிருந்தார். டெல்லியில் உள்ள நேரு அருங்காட்சியகத்திற்கு பிரதமர் அருங்காட்சியகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பிரதமர் அருங்காட்சியகம் மற்றும் நூலக சங்கம் பெயர் மாற்றம் செய்யப்பட்ட நிலையில் காங்கிரஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது.
கழிவுநீர் தொட்டியின் உள்ளே மனிதர்களை இறக்க அனுமதிக்க கூடாது என நகராட்சி நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. எந்த ஒரு நிறுவனமோ தனிநபரோ கழிவுநீர் தொட்டியை சுத்தப்படுத்த மனிதர்களை இறக்கக்கூடாது என்றும் மீறினால் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் நகராட்சித்துறை உத்தரவிட்டுள்ளது. கழிவுநீர் தொட்டியை மனிதர்கள் மூலம் சுத்தப்படுத்தினால் அதிகபட்சம் ஐந்தாண்டு சிறை தண்டனை விதிக்கப்படும் என்றும் ஐந்து லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உரிமை பெறாத லாரிகளை கழிவுநீர் ஈடுபடுத்தக்கூடாது என்றும் விதிமுறைகளை மீறும் லாரிகளுக்கு முதல் முறை இருபத்தையாயிரமும் இரண்டாவது முறை ஐம்பதாயிரம் அபராதம் விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் கழிவுநீர் சுத்தம் செய்யும் போது இறப்பு ஏற்பட்டால் ஒப்பந்ததாரர் பதினைந்து லட்சம் வழங்க வேண்டும் எனவும் நகராட்சித்துறை தெரிவித்துள்ளது. பள்ளிகள் துவங்குவதற்கு முன் அரசு பேருந்துகள் பள்ளியை சென்றடைய வேண்டும் என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அறிவுறுத்தியுள்ளார். தற்போது தமிழகம் முழுவதும் பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் மாணவ மற்றும் மாணவியர்களுக்காக இயக்கப்படும் பேருந்துகளின் எண்ணிக்கை குறித்து கேட்டறிந்து தேவைக்கு ஏற்ப கூடுதல் பேருந்துகளை இயக்கிட வேண்டும் எனவும் பள்ளிகள் துவங்குவதற்கு முன்பு பேருந்துகள் பள்ளியை சென்றடையும் வகையில் இயக்கிட வேண்டும் எனவும் அமைச்சர் சிவசங்கர் அறிவுறுத்தினார். அதேபோல் அரசு போக்குவரத்து கழகங்களில் உள்ள காலி பணியிடங்களை விரைவாக நிரப்பிட பணிகளை துரிதப்படுத்திட வேண்டும் என்று அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். அனைத்து பணிகளிலும் பெண் அதிகாரிகளை இணைத்ததற்காக இந்திய விமானப்படையை ஜனாதிபதி திரௌபதி முர்மு பாராட்டியுள்ளார். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் அருகே துண்டிகளில் நடைபெற்ற ஒருங்கிணைந்த பட்டமளிப்பு அணிவகுப்பை ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஆய்வு செய்தார். அந்த விழாவில் பேசிய ஜனாதிபதி முர்மு அனைத்து பணிகளிலும் பெண் அதிகாரிகளை இணைத்ததற்காக இந்திய விமானப்படையை பாராட்டினார். மேலும் இந்திய விமானப்படை இப்போது அனைத்து பணிகளிலும் பெண் அதிகாரிகளை இணைத்துக் கொண்டிருப்பதில் மகிழ்ச்சியடைவதாக கூறினார். முதலமைச்சர் ஸ்டாலினை நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு கூடுதல் பொறுப்பாக மின்சாரத்துறை வழங்கப்பட்டதை ஒட்டி சந்தித்து வாழ்த்து பெற்றார். அமைச்சர் செந்தில் பாலாஜி பொறுப்பில் இருந்து மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை ஆகியவை அவரது உடல்நிலையின் காரணமாக நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கு மின்சாரத்துறையும் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் ச முத்துசாமிக்கு மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறையையும் பிரித்து வழங்கி தமிழ்நாடு அரசு ஆணை பிறப்பித்தது. இந்த நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலினை நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு கூடுதல் பொறுப்பாக மின்சாரத்துறை வழங்கப்பட்டதையொட்டி சந்தித்து வாழ்த்து பெற்றார். அதேபோல் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் சு முத்துசாமி கூடுதல் பொறுப்பாக மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை வழங்கப்பட்டதை ஒட்டி சந்தித்து வாழ்த்து பெற்றார். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அருகே மிளகாய் பொடி தூவி கத்தி முனையில் சீட்டு நிதி நிறுவனத்தில் பதினாறு லட்சம் கொள்ளையடித்த நபரை காவல்துறையினர் கைது செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியில் சேட் நிதி நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிதி நிறுவனத்தின் மேலாளர் மற்றும் ஊழியர் பிரபாகரன் ஆகிய இருவரும் இரவு நிதி நிறுவனத்தில் வசூலித்த சுமார் பதினாறு லட்சத்து முப்பதாயிரம் பணத்தை இருசக்கர வாகனத்தில் ஆற்காட்டில் இருந்து செய்யார் பகுதியில் உள்ள மெயின் அலுவலகத்துக்கு கொண்டு சென்ற போது கலவை அருகே சுமார் நான்கு பேர் கொண்ட மர்ம கும்பல் அவர் மீது கண்ணில் மிளகாய் பொடி தூவியதோடு கத்தி முனையில் ஊழியர்கள் கொண்டு சென்ற பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக நிறுவன மேலாளர் காவல் நிலையத்தில் புகார் மனுவை கொடுத்ததன் பேரில் செய்யார் பகுதியில் பதுங்கியிருந்த யுவராஜ், மணிகண்டன், வெங்கடேசன், கந்தன் ஆகிய ஐந்து பேரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் பழுதடைந்து மிக ஆபத்தான நிலையில் உள்ள மின்கம்பங்களை சீரமைக்க கோரி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் நகர் பகுதியில் உள்ள சகாயமாதா பள்ளி தெரு மற்றும் விவேகானந்தா பள்ளி தெரு உள்ள முக்கிய தெருக்களில் உள்ள மின்கம்பங்கள் மிகவும் பழுதடைந்து மிக ஆபத்தான நிலையில் அவ்வழியாக செல்லும் பள்ளி மாணவ மாணவியர்கள் மற்றும் பொதுமக்களிடையே ஒருவித உயிர் பயத்தை ஏற்படுத்தி வருகின்றது. இதே போன்ற நிலை நீடித்து வருவதால் துறை சார்ந்த அதிகாரிகள் ஏதேனும் விபரீதம் நடப்பதற்கு முன்பே பழுதடைந்த மின்கம்பங்களை சீரமைத்து பொதுமக்களின் அச்சத்தை போக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் காட்டன் சூதாட்டத்தில் ஈடுபட்டதாக இரண்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் காட்டன் சூதாட்டம் நடைபெறுவதாக கிராமிய காவல் நிலையத்திற்கு வந்த ரகசிய தகவலின் பேரில் உதயேந்திரம் பகுதியில் போலீசார் தீவிரமாக கண்காணித்து வந்துள்ளனர். அப்போது அங்குள்ள ஒரு இடத்தில் காட்டன் நம்பர் மூன்று பேர் எழுதி கொண்டிருப்பதைக் கண்ட காவல்துறையினர் உதயேந்திரம் பகுதியை சேர்ந்த பாண்டியன், விஷ்ணு ஆகிய இரண்டு பேரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள சசிகுமார் என்பவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் எழுபதாயிரம் ஏக்கரில் விளைந்த நெல் விளைச்சலுக்கு தயாராக உள்ள நிலையில் தமிழக அரசு உடனே நெல் கொள்முதல் நிலையங்களை திறக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி, பணப்பாக்கம், திமிரி, அம்மூர், சோளிங்கர், அரக்கோணம், காவேரிப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகள் சுமார் எழுபதாயிரம் ஏக்கருக்கு மேலாக நெல் பயிரிட்டு அந்த நெல் பயிர்கள் தற்போது அறுவடைக்கு தயார் நிலையில் உள்ளது. எனவே ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் உடனடியாக இதில் நேரடியாக தலையிட்டு விவசாயிகளின் நலனை கருதி நெல் கொள்முதல் நிலையங்களை கால தாமதமின்றி உடனடியாக திறக்க வேண்டும் என விவசாயிகள் கோருகின்றனர்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சொர்ணவாரிப்பட்ட நெல் சாகுபடி பணிகள் நிறைவு பெற்று அறுவடை செய்யும் தருவாயில் உள்ளது.
எனவே உடனடியாக ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகமும் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை திறந்து விவசாயிகளிடமிருந்து நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும் என்று தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். கடந்த பருவத்திலே ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தொண்ணூற்றி ரெண்டு இடங்களில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறந்து செயல்பட்டன. அதைப்போல இந்த பட்டத்திலும் சுமார் எழுபதாயிரம் ஏக்கர் பரப்பளவில் நெல் பயிரிடப்பட்டுள்ளது. எனவே தாம் காலதாமதம் செய்யாமல் மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகமும் உடனடியாக நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை திறந்து விவசாயிகளிடமிருந்து நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
தனிஷ்க் கிளைகளில் பொதுமக்கள் தங்களின் பழைய நகைகளை கொடுத்து புதிய நகைகளை வாங்கிக் கொள்ளும் வகையில் டாடா நிறுவனம் எக்ஸ்சேஞ்ச் பாலிசியை அறிவித்தது. கடந்த மே மாதம் முதல் வரும் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வரையில் இந்த சலுகையானது அறிவிக்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் வேலூரில் தனிஷ்க் நகைக்கடைகளில் கடையின் நிர்வாகி சரவணன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இதன் மூலம் மக்கள் தங்களின் பழைய நகைகளை கொடுத்து புதிய நகைகளை பெற்றுக்கொள்ளலாம். எங்களிடம் ஒளிவு மறைவின்றி நகைகளை மாற்றிக்கொள்ளும் வகையில் வாடிக்கையாளர்களுக்கு ஏற்பாடுகள் செய்துள்ளோம். எந்த தங்க கடையில் வாங்கிய தங்கமாக இருந்தாலும் அதனை தனிஷ்கில் மாற்றிக்கொள்ளும் வகையில் ஏற்பாடு செய்துள்ளோம். நாடு முழுவதும் உள்ள இருநூற்று இருபது நகரங்களில் நானூறுக்கும் மேற்பட்ட விற்பனை நிலையங்களில் நூறு டன் அளவுக்கு பழைய நகை பரிமாற்றம் நடந்துள்ளது என்று கூறினார்.
டாட்டான்றப்போ இந்தியா முழுக்க எல்லாருக்குமே ரொம்ப பிரபலமான ஒரு பிராண்டாக இன்னைக்கு வரைக்கும் நிலச்சிருக்குன்னா அதோட முக்கியமான விஷயம் வந்து அவங்களோட நேர்மை, அவங்களோட வெளிப்படைத்தன்மை, அவங்களோட நியாயமான விலை. எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் அதில் வந்து எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்கணும், எந்த அளவுக்கு நியாயமாக வியாபாரம் பண்ணணும், மக்களுக்கு எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக அது பொருளாக இருக்கட்டும் சர்வீஸாக இருக்கட்டும் எந்த அளவுக்கு எடுத்து போய் சேர்க்கணுன்றதில் வந்து ரொம்ப குறிக்கோளாக இருந்து எங்களை மாதிரி ஆளுங்க மூலயமா அதை வந்து மக்கள்கிட்ட போய் சென்றடைகிற வேலையை எங்களுக்கும் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு நிகழ்வாக எல்லா டைமும் வியாபாரமே ஏதாவது ஒரு புது கலெக்ஷன் லான்ச் பண்ணுறதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு புது தொழில்நுட்பமாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு புது பிஸ்னஸாக இருக்கட்டும், அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருப்போம். ஆல்ரெடி இருக்கிற இந்த பிஸ்னஸ் ஜுவல்லரி பிஸ்னஸில் வந்து கிட்டத்தட்ட நைன்டீன் நைன்டி ஒன்லேருந்து இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இதில் இன்னும் வேறு என்ன நம்ம போய் மக்கள்கிட்ட ரீச் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் இந்த எக்ஸ்சேஞ்ச், அதாவது வந்து தங்க நகையை வந்து மறு விற்பனை செஞ்சு அதுக்கு புது நகை வாங்குற அந்த எக்ஸ்சேஞ்சுடைய விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட இன்னும் தெளிவாக கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு முயற்சியில் இந்த கடந்த ஒரு சில வாரங்களாக வந்து டாடா நிறுவனத்தில் வந்து தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கோம். இது.
மயிலாடுதுறையில் போட்டோ ஸ்டுடியோவில் வேலை பார்க்கும் பெண்ணிடம் தாலி செயினை பறித்து கொண்டு தப்பி ஓடிய வழிப்பறி திருடனை ஒரு மணி நேரத்தில் காவல்துறையினர் கைது செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் பட்டமங்கல தெருவில் போட்டோ ஸ்டுடியோ ஒன்றில் உளுத்துக்குப்பை கிராமத்தைச் சேர்ந்த ராஜகுமாரி என்பவர் வேலை பார்த்து வருகிறார். அப்போது ஸ்டுடியோவுக்கு வந்த மர்ம நபர் அவர் கையில் வைத்திருந்த மண்ணை முகத்தில் அடித்துவிட்டு பெண்ணின் துப்பட்டாவால் கழுத்தை இறுக்கி தாலி செயினை அறுத்து கொண்டு தப்பி ஓடியுள்ளார். இச்சம்பவம் அறிந்து வந்த காவல்துறையினர் சிசிடிவி கேமரா பதிவுகளை கொண்டு தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை உளவு பிரிவு பெண் தலைமை காவலர் கோப்பெருந்தேவி ரயிலடி ரோட்டில் சென்ற திருடனை அடையாளம் கண்டு மடக்கி பிடித்தார். இதனைத் தொடர்ந்து அவரை கைது செய்து தங்க நகையை பறிமுதல் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் கள்ள சாராயம் மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு குறித்து காவலர் அணி வகுப்பு மற்றும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் கள்ளசாராயம் விற்பனை மற்றும் போதை பழக்கம் அதிகரித்து வருவதாக தொடர்ந்து புகார்கள் வந்ததன் காரணமாக பொதுமக்களிடையே கள்ளசாராயம் மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் தற்போது காவல் துணை கண்காணிப்பாளராக புதிதாக பொறுப்பேற்றுள்ள தேன்மொழி வேல் தலைமையில் காவலர் அணிவகுப்பு மற்றும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியில் காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், பெண் காவலர்கள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை சின்னப்பா பூங்காவில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் சார்பில் ஆர் எஸ் எஸ் பாஜகவை தடை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் நிர்வாகி தௌபிகியின் செயல் பிடிக்காத அந்த பகுதியை சேர்ந்த ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜக நிர்வாகிகள் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் கூர்மையான ஆயுதங்களை கொண்டு அவரை தாக்கியதில் பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதனை கண்டிக்கும் விதத்தில் புதுக்கோட்டை இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் நிர்வாகிகள் புதுக்கோட்டை சின்னப்பா பூங்காவில் தௌபிக்கை தாக்கிய ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜக நிர்வாகிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும், அந்த அமைப்புகளை தடை செய்ய வேண்டும் என்று கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அரசு மருத்துவமனை புதிய மற்றும் பழைய கட்டிடங்களை வேலூர் மாவட்ட மருத்துவ இணை இயக்குநர் பாலசந்தர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள் மற்றும் மருத்துவர்கள் பற்றாக்குறை, மருந்தகம் உள்ளிட்ட சிகிச்சைகள் குறித்தும் பின்னர் நெடுஞ்சாலையில் புதிதாக கட்டியுள்ள புறநோயாளிகள் பிரிவு கட்டிடங்களையும் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது பேரணாம்பட்டு மருத்துவ அலுவலர் செந்தில்குமார், மருத்துவ ஊழியர்கள் உடனிருந்தனர். தனியார் யூடியூப் சேனல் வழங்கும் இந்த live in concert Kovai Hindustan கலை அறிவியல் கல்லூரி மைதானத்தில் நடைபெறவுள்ளது.
தமிழ், மலையாளம், தெலுங்கு உள்ளிட்ட தென்னிந்திய திரைப்படங்களில் நடிகையாகவும் பாடகியாகவும் தனக்கென தனி ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்டுள்ள ஆண்ட்ரியா கோவையில் வரும் ஜூலை ஒன்றாம் தேதி live இன் கான்சர்ட் எனும் மாபெரும் இசை நிகழ்ச்சியை நடத்த உள்ளார். தனியார் யூடியூப் சேனல் வழங்கும் இந்த live in concert Kovai Hindustan கலை அறிவியல் கல்லூரி மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு சரவணம்பட்டி பகுதியில் உள்ள புரோசோன் மாலில் நடைபெற்றது. இதில் பிரபல நடிகையும் பாடகியுமான நடிகை ஆண்ட்ரியா செய்தியாளர்களிடம் பேசிய போது, கோவையில் வரும் ஜூலை ஒன்றாம் தேதி இரண்டு மணி நேரம் இசை நிகழ்ச்சியை நடத்த உள்ளதாக கூறிய அவர், இளையராஜா பாடல்களும் தான் பாடிய பாடல்களும் இந்த கச்சேரியில் பாட உள்ளதாக கூறினார்.
ஃபர்ஸ்ட் டைம் என் பேண்டோட solo concert for open to public நடக்க போகுது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஜூலை அன்னைக்கு ஹிந்துஸ்தான் காலேஜ் கிரவுண்ட்ஸில். இதுக்கு முன்னாடி நிறைய கோயம்புத்தூருக்கு வந்து வந்து பா போயிருக்கேன். ஃபார் ஷூட்டாக இருக்கட்டும், நிறைய காலேஜ் ஷோஸ் இங்கே பண்ணியிருக்கேன். பட் பொதுமக்களுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ நான் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கேன், ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
உங்க கூட சேர்ந்து எத்தனை பாடகர்கள் வர்றாங்க? எவ்வளோ பப்ளிக் வருவாங்க?
நான் மட்டும்தாங்க, நான் மட்டும்தான்.
மதுரை ரஷ்ய தூதரகத்தில் செயல்பட்டு வரும் இந்திய கலாச்சார பிரிவு சார்பில் அங்குள்ள பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கான வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இது குறித்து வோல்கோகிராட் மாநில மருத்துவ பல்கலைக்கழகத்தின் இணை பேராசிரியர் நமோவா விக்டோரியா மற்றும் கசான் மாநில மருத்துவ பல்கலைக்கழக முதன்மை ஆசிரியர் ஹைபுலினா ஹைஸ்லு ஆகியோர் மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அதில் இந்திய மாணவர்கள் வெளிநாட்டில் எம்பிபிஎஸ் படிப்பதற்கு ரஷ்யாவை தேர்வு செய்கின்றனர். இதற்காக ஐயாயிரம் இந்திய மாணவர்களுக்கு ரஷ்ய கல்வி நிறுவனங்களில் எம்பிபிஎஸ் சேர்க்கைக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர்.
ரஷ்யாவில் எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கான ரஷ்ய கல்வி கண்காட்சி மதுரையில் மதுரை ரெசிடென்சி ஹோட்டலில் வர செவ்வாய்க்கிழமை ஜூன் இருபதாம் தேதி நடக்குது. சென்னையில் பதினேழு பதினெட்டில் நடக்கிறது நடக்குது ரஷ்ய கலாச்சார மையத்தில். ரஷ்ய கலாச்சார மையம், அதாவது சென்னை தென்னிந்தியாவுடைய ரஷ்ய தூதருடைய கலாச்சார பிரிவும் ஸ்டடி அப்ராடும் சேர்ந்து இந்த கல்வி கண்காட்சியை நடத்துகிறாங்க. இந்த கல்வி கல்வி கண்காட்சியில் ரஷ்யாவிலிருந்து ஒரு ஆறு leading universities, Volgograd, Kazan, Kursk, Kaliningrad, M I F I, Baltic Federal University போன்ற யூனிவர்சிட்டிஸ் வந்து இதில் கலந்துக்கிறாங்க. இதில் கலந்துக்கிறதுக்கு மினிமம் வந்து ப்ளஸ் டூவில் பாஸ் பண்ணி நீட் குவாலிஃபை ஆன ஸ்டூடெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் அவங்களால போய் ரஷ்யாவில் வருடத்துக்கு மூணுலேருந்து நாலு லட்ச ரூபா செலவில் டாக்டருக்கு படிச்சுட்டு ஒரு ரெக்கக்னைஸ்டு டிகிரியோட இந்தியாவுக்கு திரும்பி வர முடியும். இந்த படிப்புக்கு உண்டான காலம் வந்து ஆறு வருடம். English medium education, latest National Medical Commission தேசிய சுகாதார ஆ- ஆய்வகத்தினுடைய எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸையும் ஃபாலோ பண்ணி நடக்கிற ரெக்கக்னைஸ்டு யூனிவர்சிட்டிஸ், கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிஸில் உங்களுக்கு வந்து இதனால் அட்மிஷன் கிடைக்கும்.
சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருபத்தி நான்கு ரூபாய் உயர்ந்து நாற்பத்தி நான்காயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலையில் அவ்வப்போது ஏற்றம் இறக்கம் காணப்பட்டு வரும் நிலையில் தங்கம் விலை சற்று அதிகரித்துள்ளது. அதன்படி இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு மூன்று ரூபாய் அதிகரித்து ஐயாயிரத்து ஐநூற்று நாற்பத்தைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் சவரனுக்கு இருபத்தி நான்கு ரூபாய் உயர்ந்து நாற்பத்தி நான்காயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலை கிராமுக்கு முப்பது காசுகள் உயர்ந்து எழுபத்தி எட்டு ரூபாய் எண்பது காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. சீனா ஒரே நேரத்தில் நாற்பத்தி ஒரு செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்தி சாதனை படைத்துள்ளது. சீனா லாங் மார்ச் டூ டி ராக்கெட்டை நாற்பத்தி ஒரு செயற்கைக்கோள்களுடன் விண்ணில் ஏவியது. இதனால் ஒரே நேரத்தில் அதிக செயற்கைக்கோள்களை விண்வெளிக்கு அனுப்பியதற்காக புதிய தேசிய சாதனையை படைத்துள்ளது. இந்த ராக்கெட் ஷாங்ஷி மாகாணத்தில் உள்ள தைவான் செயற்கைக்கோள் ஏவுதளத்தில் இருந்து மதியம் ஒன்று முப்பது மணிக்கு விண்ணில் ஏவப்பட்டுள்ளது. இந்த செயற்கைக்கோள்களின் முக்கிய நோக்கம் வணிக ரிமோட் சென்சிங் சேவைகளை வழங்குவது மற்றும் தொடர்புடைய தொழில்நுட்ப சரிபார்ப்புக்கு உட்பட்டதாகும். பெலாரஸில் திட்டமிட்டபடி அணு ஆயுதங்களின் முதல் டெலிவரியை வெற்றிகரமாக நிறைவேற்றி இருப்பதாக ரஷ்ய அதிபர் புட்டின் தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கு எதிரான யுத்தத்தில் ஈடுபட்டிருக்கும் ரஷ்யா முதன்முறையாக அணு ஆயுதங்களை அண்டை நட்பு நாடான பெலாரசுக்கு மாற்ற திட்டமிட்டது. இதனால் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கு அது அணு ஆயுத போருக்கான அச்சுறுத்தலாக கருதப்பட்டது. இந்த நிலையில் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் பேசிய புட்டின் முதல் பாகம் முடிந்துவிட்டதாகவும் கோடை காலத்தின் இறுதிக்குள் முழுமையாக அணு ஆயுதங்களை இடமாற்றும் பணி நிறைவடையும் என்றும் தெரிவித்தார். மீண்டும் தலைப்பு செய்திகள். நிதிநுட்ப தொழில் சூழல் அமைப்பில் இந்தியாவுக்கு முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது. நிதிநுட்ப நகரம் மற்றும் நிதிநுட்ப கோபுரம் திட்ட அடிக்கல் நாட்டு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். டிஎன்பிஎஸ்சி குரூப் போர் காலி பணியிடங்களை உயர்த்தி கலந்தாய்வு நடத்த வேண்டும். தமிழ்நாடு அரசுக்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வேண்டுகோள். நேரு அருங்காட்சியகத்திற்கு பிரதமர் அருங்காட்சியகம் என பெயர் மாற்றம். சொந்தமாக எந்த வரலாறும் இல்லாதவர்கள் மற்றவர்களின் வரலாற்றை அழிக்க முயற்சி செய்வதாக காங்கிரஸ் கண்டனம். அம்பேத்கர், பெரியார், காமராஜர் போன்ற தலைவர்களை பற்றி மாணவ மாணவிகள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். கல்வி விருது வழங்கும் விழாவில் நடிகர் விஜய் பேச்சு. பள்ளிகள் துவங்குவதற்கு முன் அரசு பேருந்துகள் பள்ளியை சென்றடைய வேண்டும். போக்குவரத்து துறைக்கு அமைச்சர் சிவசங்கர் அறிவுறுத்தல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.